தர்கா பக்கத்துல மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏத்தணுன்றதா 1996 தீர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 1996 தீர்ப்பு என்கிட்ட இருக்கு. தீர்ப்பை வழங்கிய நீதிபதி திரு கனகராஜ். அந்த கேஸ் நம்பரு 1888-4க்கு 1994. தீர்ப்பு வழங்கப்பட்ட தேதி 21/11/1996. அந்த தீர்ப்புல கடைசி 4 பாயிண்ட் தான் தீர்ப்பின் சாரமாக இருக்குது. அந்த நாளில் எந்த இடத்துலையுமே தர்கா பக்கத்தில் உள்ள தூணில் அல்லது மலை உச்சியில் உள்ள தூணில் நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுங்க அப்படின்னு ஒரு இடத்துல கூட கிடையாது. அதனால இந்து முன்னணி செய்கிற பொய் பிரச்சாரம் அது. அந்த வழக்கு இந்து முன்னணி போட்ட வழக்கு கிடையாது. இந்து முன்னணியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் அல்லது இந்து முன்னணியிலிருந்து விலகிய ஒரு நபர், அவர் பேர் தியாகராஜன். அந்த தியாகராஜன் தான் வழக்கு போடுறாரு. யாருக்கு எதிராக வழக்கு போடுறாரு? இந்து முன்னணிக்கு எதிராக வழக்கு போடுறாரு. அந்த வழக்கின் 7வது எதிர்மனுதாரராக இந்து முன்னணியின் தலைவர் ராமகோபாலன் அவர்கள் எதிர்மனுதாரராக இருக்கிறார். இப்ப இந்து முன்னணிக்கு எதிராக போடப்பட்ட ஒரு வழக்குல எங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்னு எங்களுக்கு தெரியல.